ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னு பார்ப்போம். சன் டிவி சீரியலில் எம்பி டாப் லீடிங்கில் போனது ethirneechal தான். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இவ்வளோ டாப் லீடிங்கில் போகிற சீரியல் சடன் நிப்பாட்டவே எல்லாருமே எம்பி அதிர்ச்சி ஆனோம். நானும் எம்பி அதிர்ச்சி ஆனேன். எதுக்கு இப்படி திடீர்னு நிப்பாட்டுறாங்க ஒன்றும் புரியாமல் இருந்து பிறகு அந்த சீரியல் டேரக்டருக்கும் சன் டிவிக்கு ஏதோ பிரச்சனை, அதெல்லாம் நின்றுச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. அது என்னென்னா ethirneechal 2 வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. அது சன் டிவி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. நேற்று தான் அவங்களே ஒரு New promo விட்டுருந்தாங்க. அதை பார்த்தா நான் உங்களுக்கு review சொல்கிறேன். அந்த ப்ரொமோ என்ன பார்த்தாங்கன்னா ஈஸ்வரி, நந்தினி, ரேணுகா எல்லாருமே இருக்காங்க. ஆனால் ஜனனி மட்டும் மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா ஜனனிக்கு மேலே வேறு ஆளாக போட்டிருக்காங்க. அவங்களும் நல்லா நடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நந்தினி, ரேணுகா, ஈஸ்வரி, ஜனனி எல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் ரிச்சாக காட்டுறாங்க. ஒருவேளை அவங்க ஒரு ஃபேக்ட்ரி ஆரம்பித்து நல்லா சக்ஸஸ் நிலைமையில இருக்கிற மாதிரி காட்டுறாங்களா என்னன்னு தெரியல. இன்றைக்கி குணசேகரன் கரிகாலன் காட்டல, அவங்க எப்படி கேரக்டர் மாற்றிருக்காங்களோ என்னன்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரெல்லாம் திரும்ப ethirneechal 2 சீரியல் வரப்போகுதுன்னு நினச்சி எப்படி சந்தோஷப்படுறீங்களோ அவங்கள நம்ம வீடியோக்கு லைக் கொடுங்க. ethirneechal சீரியலை பற்றி அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு அப்டேட்டோட சந்திக்கிறேன். பாய்.